ஒரு அமெரிக்க ஜனாதிபதி நடந்து வர்றான் பாருங்க, எப்படி ஒரு காம்பாட் பைலட்டா தன்னுடைய வே பணியை, யுத்தத்தை வெற்றிகரமாக முடித்துவிட்டு அவன் வர்ற ஸ்டைல், அவனுக்கு டீகோட் அவங்க பண்ணியிருக்க ட்ரெஸ், அந்த அவனுடைய நடை, பேச்சு, இதெல்லாம் பாருங்க. இங்கே இருக்கிற இந்தியாவினுடைய பிரதமரை பாருங்க, காவி வேட்டி கட்டிக்கிட்டு எவ்வளவு பெரிய வித்தியாசம், தியானம் பண்ணிக்கிட்டு. பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வெளிவந்த அமெரிக்க ஹாலிவுட் திரைப்படம் தி இண்டிபெண்டன்ஸ் டே. இந்த படத்திற்கும் அதனுடைய அது சொல்லுகிற செய்தி, அதனுடைய மைய கருவிற்கும் இப்பொழுது இந்தியா எதிர்நோக்கி இருக்கின்ற டிஜிட்டல் திருட்டு, அதாவது டிஜிட்டல் ஓட்சோரிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒற்றுமை இருக்கிறது. இந்த திரைப்படத்தை நாம் டீகோட் செய்கிறதுக்கான காரணம், எப் இது எந்த காலத்திலும் எல்லா இடத்திலும் இது வந்து இந்த தொழில்நுட்பம், அதாவது ஒரு தொழில்நுட்பத்தின் மூலம் மக்களை அடிமைப்படுத்துகின்ற பொழுது அதை எதிர்த்து அழிக்கின்ற ஒரு கதை கொண்ட படமாக இந்த the Independence Day nineteen ninety six படம் இருக்கு. அது எப்படி அந்த நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்தில் வந்தது, மிகப்பெரிய உலகம் முழுவதும் மிக மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. இப்பொழுது கால ஓட்டத்தில் எல்லாம் மறந்துட்டாங்க. ஆனால் அந்த கதையில எந்த அளவிற்கு இந்த தொழில்நுட்பம், டிஜிட்டல் தொழில்நுட்பம் பயன்பட்டதோ, பயன்படுத்தப்பட்டதோ, காட்சிப்படுத்தப்பட்டதோ அந்த அளவிற்கு வலுவான கதையமைப்பு இண்டிபெண்டன்ஸ் டே திரைப்படம் மோடிக்கு எதிரான இந்த டிஜிட்டல் யுத்தத்திற்கு, மோடியின் ஓட்சோரிக்கு எதிரான டிஜிட்டல் யுத்தத்திற்கு எப்படி உதவும் என்பதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். இரு கோடுகள்னு ஒரு திரைப்படம் வந்தது, கே பாலச்சந்தர் எடுத்தது. அது குடும்ப கதை. அந்த குடும்ப கதையில அருமையா ஒரு தத்துவம் சொல்லுவாங்க. ஒரு கோடை, பெரிய கோடை சின்ன கோடை ஆக்கணும்னா அந்த கோடுக்கு பக்கத்துல இன்னொரு பெரிய கோடு வரையணும். இதுதான் இரு கோடுகள் தத்துவம். கிட்டத்தட்ட அதே போல, ஆனால் இது இந்த எலக்ட்ரானிக் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை எப்படி அவர்களுடைய தொழில்நுட்பத்தை எப்படி சாதாரண தொழில்நுட்பமாக எப்படி எப்படி அதை முறியடித்தார்கள் என்பதுதான் கதை. அருமையான கரு. அந்த கதை எப்படி இங்கே மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம்.
முதலில் அந்த கதையை பற்றி பார்த்துருவோம். அந்த டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட அந்த டிஜிட்டல் வார், அது எப்படி அந்த வேற்றுக்கிரகவாசிகள் வர்றாங்க, அடிமைப்படுத்துறாங்கிறத பார்க்கலாம். ஒரு நாள் காலையில தூங்கி எந்திரிக்கிறாங்க நியூயார்க் நகரத்தில் மக்கள். அப்ப ஸ்டேட் எம்பையர் பில்டிங்க்கு மேலே இரட்டை மாடி, அந்த இரட்டை கோபுரங்கள்லாம் இப்போ கட்டலை. இந்த ஸ்டேட் எம்பையர் பில்டிங்க்கு மேலே நியூயார்க் நகரத்தில் ஒரு மிகப்பெரிய கோள், ஒரு செயற்கைக்கோள் மாதிரி பெரிய ஒரு கோள் வந்து அப்படியே வட்ட வடிவத்தில் வந்து நிற்குது அந்த நியூயார்க் நகரத்துக்கு மேலே. மக்கள் ரொம்ப ஆச்சரியமாகவும் பயமாகவும் பார்க்குறாங்க. தகவல் உடனடியாக அமெரிக்க ஜனாதிபதிக்கு போகுது. அவங்க தொடர்பு கொள்ள பல்வேறு கம்யூனிகேஷன் அமைப்புகளை பார்க்குறாங்க. இது நிச்சயம் வேற்று கிரகவாசிகள் தான் அப்படிங்கிற ஒரு விடை கிடைத்து விடுகிறது அவர்கள். இது எதற்காக வந்திருக்கிறது, இந்த வேற்று கிரகம் எதற்காக வந்திருக்கிறதுன்னு தெரியல. கம்யூனிகேட் பண்ண பார்க்குறாங்க. மக்கள்லாம் தெருவில் வந்து கூடி நிற்கிறாங்க. சிலர் வந்து அந்த எம்பையர் ஸ்டேட் எம்பையர் பில்டிங்க்கு மேலே ஏறி நண்பர்களே வருக, நண்பர்களே வருகன்னு ரொம்ப கிறுக்குத்தனமாக கூச்சல் ஆரவாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேரம் காலம் கடந்து கொண்டு இருக்கிறது. இதே மாதிரி பல்வேறு நாடுகள்லையும் இந்த மாதிரி பல நகரங்கள்லையும் வந்திருக்கிறதா வந்து வட்ட வடிவ கோள்கள் வந்திருக்கிறதா தகவல் வருது. இந்த தகவல்களை தான் சேகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அமெரிக்கன் பிரசிடென்ட் தேவையான தகவல்களை இது பண்ணிட்டு இது என்ன அப்படிங்கிறத பற்றி கண்டுபிடிக்கிறதுக்காக வெள்ளை மாளிகையில இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. திடீர்னு அதனுடைய அந்த ஸ்டேட் எம்பையர் பில்டிங்குடைய மேலே இடிதாங்கி இருக்கும்ல, அதற்கு நேர ஒரு வெளி திறக்குது. அந்த வேற்றுக்கிரகவாசிகளுடைய வெளி திறக்குது, ஒரு ஒளி கற்றை வருது, அவ்வளவுதான். ஸ்டேட் எம்பையர் பில்டிங் சாம்பலாகுது. அதுல இருந்தவங்க, சுத்தி இருந்தவங்க எல்லாம் அப்படியே ரோடெல்லாம் தீ பிடிக்குது. நிறுத்தி வைத்திருந்த கார்கள் எல்லாம் மக்கள் அலறி அடித்து கொண்டு ஓடுகிறார்கள். நியூயார்க்கில் வாழ முடியாது, அமெரிக்காவிலே வாழ முடியாது, எங்கேயாலும் போய் ஓடி ஒளியணுங்கிற இதுல எல்லாம் தப்பிச்சோம் பொழைச்சோம்னு ஓடுறாங்க. அப்பொழுதுதான் கடைசியாக அமெரிக்க ஜனாதிபதியும் தப்பித்து அவர் பத்திரமாக அந்த ஏ ஏ ஒன் ஏர்ஃபோர்ஸில் கொண்டு போய் ஒரு பாலைவனத்தில், டெக்சாஸ் பக்கம் இருக்கிற ஒரு ரகசியமான பாலைவனத்தில், அங்கே இருக்கிற இராணுவ தளம், அது சுரங்கத்துக்குள்ள இருக்கு, கட்டப்பட்டிருக்கிறது, அங்கே கொண்டு போய் வச்சிடுறாங்க. இப்பொழுது அமெரிக்க இராணுவ தலைமையகம் பென்டகன் உடனடியாக அந்த விசிட்டர்ஸ் அடிக்கிறதுக்காக விமானப்படைக்கும் ஏவுகணை செலுத்துவதற்கான எல்லா கட்டளைகளையும் பிறப்பிக்கிறார்கள். அமெரிக்க காம்பேக்ட் பைலட்டுகள் தங்களுடைய F sixteen, F thirty five விமானங்கள் அதை எடுத்துக்கிட்டு பேட்ரியாட்டிக் மிசைல் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவங்க பறக்கிறாங்க. போய் அந்த வே அந்த வேற்று கிரகத்தை அடிக்கிறாங்க.
கடுமையான போர் நடக்குது. எத்தனை ஏவுகணை அடித்தாலும் எதுவுமே அதுக்கு ஆகலை. ஆனால் அங்கிருந்து உங்க பறக்கும் தட்டு மாதிரி ஒரு இந்த இந்த விமானங்களை விட மிகவும் முன்னேறிய தொழில்நுட்பத்தில் பறக்கும் தட்டு மின்னல் வேகத்தில் வருது. அதனுடைய வேகத்தையே கணக்கிட முடியலை. வந்து எதிர்த்து வந்த அந்த தாக்குதல் நடத்திய அமெரிக்க விமானப்படை விமானங்களை எல்லாம் ஏவுகணைகள் உள்பட எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குறாங்க. ஈவன் நீர்மூழ்கி கப்பல்ல இருந்து கூட அவங்க ஏவுகணைகளை அடிக்கிறாங்க. எதுவுமே ஒன்றும் பண்ணலை, பண்ண முடியலை. சும்மா பட்டு தெரிக்குது எல்லாம். கிட்டத்தட்ட முக்கால்வாசிக்கு மேல அமெரிக்க விமானப்படை விமானங்கள் இழந்து விடுகிறார்கள், விமானிகள் கொல்லப்படுகிறார்கள். அதே அதுல ஒரே ஒரு அதில் ஒரே ஒரு விமானி, அவர் தான் கதாநாயகன் will Smith. உங்களுக்கு தெரியும், புகழ்பெற்ற will Smith. இவர் என்ன பண்றாரு, அந்த விரட்டி வருகின்ற அந்த விண்கலத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சு அப்படி இப்படி டாக் ஃபைட் பண்ணி வர்றாரு. வரும்போது இவர் குதிக்கிறதுக்காக என்ன பண்றாரு, தன்னுடைய பாராசூட்டை விரிக்கிறார். பின்னாடி விரிக்கும் போது இது என்ன செய்யுது, கரெக்டா அந்த விரட்டி வருகின்ற அந்த வேற்று கிரகம் அந்த ஃப்ளைட் மேல போய் கம்ப்ளீட் மூடிக்கின்றது. அந்த இது வந்து இதுல லாக் ஆகி ஏதோ பிரச்சனையாகி கீழே விழுந்துருது. வில் ஸ்மித்தும் பக்கத்திலே விழுந்துடுறாரு. லாக் ஆகி விழுந்ததுல அந்த வேற்று கிரகவாசி ஓட்டி வந்த அந்த விமானம், அவர்களுடைய விமானம் கீழே கிடக்குது. இவர் என்ன பண்றாரு, அந்த விமானத்தை திறந்து அவன் காயமடைஞ்சு கிடக்கிற வேற்று கிரகவாசி அவன் அந்த வலையில கட்டி இழுத்துக்கிட்டு அந்த விமானத்தை அங்கேயே போட்டுட்டு இழுத்துக்கிட்டு நேர இங்கே வந்துடுறார் பாலைவனத்துக்கு. அமெரிக்க அதிபர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. இந்த பாலைவனத்துக்கு வந்த உடனே எல்லாரும் வந்து கேட்குறாங்க, will Smith இது பண்ணிட்டானா, நான் இந்த மாதிரி அந்த ஃப்ளைட் ஒன்றத்தை அடித்து அங்கே போட்டு வந்திருக்கேன், அது அங்கே கிடக்குது, இவனை நான் கொண்டுட்டு வந்திருக்கேன். உடனே டக்குன்னு உடனே அவனை பாது அவன் மயக்க நிலையில் இருக்கான், அவனை பாதுகாப்பாக எல்லாம் கொண்டு போய் உள்ளுக்கு ஒரு சுரங்க இதுக்குள்ளே லாக் பண்ணி கை கால் எல்லாத்தையும் தப்பிக்க முடியாத அளவில் லாக் பண்ணி நிற்க வச்சு அவன் விஞ்ஞானிகள் அவனை பற்றிய விவரங்கள் உண்மைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த அடிபட்டு கிடக்குதுல அந்த விமானம், அதை அவங்களுடைய வேற்று கிரகவாசிகளுடைய அதை எடுத்துக்கிட்டு வர்றாங்க. அந்த விண்கலத்தை எடுத்துக்கிட்டு வர்றாங்க. ஒரு பெரிய ட்ரக்கில் வச்சு எடுத்து கொண்டு வந்து இதுக்கடையில் அமெரிக்கா முழுவதும் பரபரப்பாக எல்லா நகரத்திலையும் நிற்குது இந்த வேற்று கிரகங்கள் வந்து அங்கங்கே வந்து நிற்கிது. இதுதான் பெரிய மத மதர்ஷிப் நியூயார்க் மேலே நிற்கிறது. மற்ற நாடுகள் எல்லா நாடுகளுக்கும் வந்துருச்சு. உலகமே அடிமைப்படுத்தப்பட்டுருச்சு. ரஷ்யா, ஜப்பான், சீனா, இந்தியா என்று எல்லா நாடுகளுக்கு மேலேயும் இந்த விண்கலங்கள் வந்து நின்று எல்லாரையும் அடிமைப்படுத்திருச்சு. ஆனால் மதர்ஷிப் இங்கே இருக்கிறத. ஆக இப்பொழுது அந்த விண்கலத்தை எடுத்துக்கிட்டு போய் அவங்க ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இந்த கம்ப்யூட்டர் தொழில்நுட்பத்தில் மிகப்பெரிய வல்லுநராக இருக்கின்ற ஒரு வல்லுநர், அவர் அமெரிக்க ஜனாதிபதிக்கு நெருக்கமானவர். அவர் will Smith கிட்ட வந்து எல்லா விஷயங்களையும் கேட்கிறார். கேட்டுட்டு அதை ஓப்பன் பண்ணி, விண்கலத்தை ஓப்பன் பண்ணி அவங்களுடைய கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம்ஸ் இதுகளெல்லாம், அங்கே இருக்கிற கம்ப்யூட்டர் இதுகெல்லாம் பார்க்குறாங்க. அதிர்ச்சி அடைஞ்சிறார், அதிர்ந்து போய்விடுகிறார். எவ்வளவு முன்னேறி முன்னேறிய தொழில்நுட்பம், நமக்கே ஒன்றும் பண்ண முடியாது, இவங்களுடைய அந்த பாஸ்வேர்டு அதெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாத அளவில் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு, சரி நான் முயற்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் யோசனை பண்ணுறாரு. யோசனை செய்து விட்டு ஒரு விஷயம் சொல்றாரு. ஒரே ஒரு வழி தான் இருக்குது. என்ன வழி? இதுதான் மதர்ஷிப். நியூயார்க் மேல இருக்கிற இந்த விண்கலம் தான், வேற்றுக்கிரகவாசிகளுடைய அந்த விண்கலம் தான் மதர்ஷிப். நம்ம என்ன செய்கிறோம், கடுமையான வைரஸை இந்த கம்ப்யூட்டரில் ஏற்றிடுறோம். இந்த விண்கலம் இருக்குல்ல, இந்த will Smith அடிச்சு கொண்டு வந்திருக்காருல விண்கலம், அவங்களுடைய விண்கலம், அதில் ஏற்றிடுறோம். இதை will Smith நானும் எடுத்துட்டு போகிறோம். உள்ளுக்க போன உடனே இந்த விண்கலத்தை பார்த்த உடனே இது போற தெரிஞ்ச உடனே இது உள்ளுக்க போகுதுன்ன உடனே அவன் திறந்துடுவான். உள்ள அந்த மதர்ஷிப்ல இருக்கிற அந்த கமாண்டர் வந்து மதர்ஷிப்ல இருக்கிற அந்த மதர்ஷிப்ல இருக்கிற கமாண்டர் உள்ள திறந்து வழி விடுவான். நாங்கள் உள்ள போய் இதுக்கு ஃபியூயல் இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் அவங்க வந்து உள்ளுக்க கொடுப்பாங்க. அந்த சமயத்தில் இந்த கமாண்ட்லாம் மாறும். அந்த கமாண்ட் அவங்க கொடுக்கும்போது நாங்கள் வைரஸை ஏற்றிடுறோம். ஏற்றி கம்ப்ளீட்டாக அதை செயலிழக்க வைக்கின்ற மாதிரி பண்ணிடுறோங்கிறாங்க. அமெரிக்க ஜனாதிபதி இது எந்த அளவுக்கு சரியா வரும்னு தெரியல, இருந்தாலும் இருக்கின்ற ஒரே வழி, நீங்க தப்பிச்சு வர்றதுக்கு வழி இருக்கா அப்படிங்கிறார். எங்களால் முடிந்த அளவில் செய்கிறோம், இதை நாட்டுக்காக பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வில் ஸ்மித்தும் அந்த கம்ப்யூட்டர் இன்ஜினியரும் புறப்பட்டு போறாங்க. இந்த விண்கலத்தை போட்டிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு போறாங்க. போகும்போதே இதை பார்த்துட்டு இதனுடைய நேச்சர் இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு இவன் இதனுடைய இந்த விண்கலத்தினுடைய இதெல்லாம் இருக்கும்ல இங்கே கால்குலேஷன்லாம் திறந்துருது, வழி திறந்துருது. வழி திறந்த உடனே உள்ளே போய் உள்ளுக்கு அவங்க அட்டாச் பண்ணிக்கிறாங்க. அட்டாச் பண்ணும்போது இதுக்கான ஃபியூயல் எல்லாம் இது பண்ணும்போது அந்த கமாண்ட் அந்த இதுகளை அது கொடுக்குது. கொடுக்கும்போது தான் இவங்க டக்குன்னு ஆளுக்கு ஒரு சுருட்டு பிடிப்பாங்க. அந்த சுருட்டு பற்ற வைக்கிற டயத்தை தான் இவங்க ஒரு கால்குலேட் பண்ணிக்கிடுவாங்க. கால்குலேட் பண்ணிக்கிட்டு இருக்கையில இவர் கரெக்டாக will Smith எல்லாத்தையும் பண்ணிடுவார். இவர் இந்த வைரஸை கம்ப்ளீட் ஏற்றி முடிச்சிருவார். கம்ப்ளீட்டாக ஒரு முப்பது நாற்பது செகண்டுக்குள்ள வைரஸ் ஃபுல்லாக ஏறிடும் அந்த மதர்ஷிப்பு. ஏறி முடிச்சு கடைசியாக இவங்க கிசும்பு டக்குன்னு விடுபடுற நேரத்தில் ஹாயும் பாயும் எது வேணா அது தெரிஞ்சு போயிடும். அதுக்கு யாரோ அப்படின்னு அவ்வளோதான். கமாண்ட் பறக்கும், பல கிரகங்கள் பல விண்கலங்கள் இவங்களை துரத்திக்கிட்டு வரும். இப்போ தப்பிச்சு அங்கேருந்து வருவாங்க. ரொம்ப வேகமாக ஸ்பீடாக கண்ணிமைக்கு நேரத்தில் வந்து கடைசியாக அந்த கதவு வழியாக தப்பிச்சு வந்துடுவாங்க. மூடிடும், ஒரு செகண்டில் தப்பிச்சிருவாங்க. தப்பிச்சு வந்து இங்கே வந்து சேர்ந்துருவாங்க. அதற்கு உடனடியாக உடனடியாக அமெரிக்க ஜனாதிபதி இனி தாமதிக்க வேண்டாம்னு சொல்லி தாக்குதலுக்கு உத்தரவிட்டுருவார். இப்போ தான் அமெரிக்காவில் உலகம் முழுவதுக்கும் அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் இந்த மாதிரி மதர்ஷிப்புக்கு நாங்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டோம், எல்லா ஆன்டி வைரஸ் இது பண்ணியிருக்கோம், இப்போ நாம் தாக்குதல் நடத்தினா அமெரிக்கா தாக்குதல் நடத்துது, அதே சமயம் ரஷ்யா உள்ளிட்ட எல்லா நாடுகளும் அங்கங்கே தாக்குதல் நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க ஜனாதிபதி, அவர் ஒரு ஃபைட்டர் ஃபைட்டர் ஜெட் ஓட்டுறவர், காம்பேக்ட் பைலட், அவர் ஒரு ஃப்ளைட் எடுத்துக்கிட்டு போறாரு. கடுமையான சண்டை நடக்குது, அதனுடைய கமாண்டுகள்லாம் ராங்காக வருது. அதனால இவங்க ரொம்ப அழகா அந்த இதை இப்போ அடிக்கும்போது எல்லாமே ஏவுகணை அடிக்கிறது எல்லாத்துக்குமே சரியாக வருது. ஏன்னா இங்கே வைரஸ் தாக்குதலாகி எல்லாமே செயலிழந்துருது. அப்போ அடிக்கிறாங்க, அடித்து கடைசியாக ஒரு வழியாக அடிக்கும்போது கடைசியாக ஒருத்தர் ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணுவார். அந்த மதர்ஷிப் இருக்கிற இடத்துக்கே போய் விமானத்தோட குண்டுகளோட போய் மோதி தன்னுடைய உயிரை பலி கொடுத்து அவர் அந்த இதை முழுசாக முடிச்சிருவார். மதர்ஷிப் முடிஞ்சு விழுந்த உடனே மற்ற நாடுகளில் இருக்கிற நகரங்கள் நாடுகளில் இருக்கிற எல்லா கீழே விழுந்து எரிஞ்சு சாம்பலாகிடும். உலகம் விடுதலை அடைந்தது. அந்த ஃபைட்டுக்கு போகும் முன்னாடி, இந்த வாருக்கு யுத்தத்துக்கு போகும் முன்னாடி அமெரிக்க ஜனாதிபதி பேசுவார் ஒரு this is another Independence Day. November நாலு தான் அவங்க சூஸ் பண்ணுவாங்க, அதான் அமெரிக்காவினுடைய இண்டிபெண்டன்ஸ் சுதந்திர தினம். ஒன் மோர் இண்டிபெண்டன்ஸ் டேன்னு சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுவார். அந்த பேச்சு அற்புதமான பேச்சு. உலகம் முழுவதுக்கும் நம்ம சுதந்திரம் இது, not only for U S A, United States of America, not only for America but for entire world, உலகம் முழுவதற்குமான சுதந்திர தினமாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் லீட் பண்ணி போவார்.
Today is the fourth of July, and you will once again be fighting for our
இதுதான் கதை. இதில் நான் சில விஷயங்களை கோட் பண்ணுறேன். ஒன்று, இன்றைக்கு எங்களை யாருமே அசைக்க முடியாது, எங்களால் இந்த இந்தியாவையே டிஜிட்டல் ஓட்டு முறை, இந்த டிஜிட்டல் தொழில்நுட்ப திருட்டை பயன்படுத்தி இந்தியா முழுவதையுமே நாங்கள் அடிமைப்படுத்தி விடுவோம், பாரதிய ஜனதா கட்சிக்கு சங்கி கூட்டத்திற்கு அடிமைப்படுத்தி விடுவோம் என்று ஆணவத்தின் உச்சாணியில் நின்று கொக்கரிக்கிறார் இல்லையா மோடியும் இந்த ஜானேஸ்வர் குமாரும். அதுதான் நான் சொல்றேன். இவர்களுக்கு எதிராக டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை கையில் எடுக்க வேண்டும் காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட மற்ற கட்சிகள். இந்த மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் வேலை செய்தவர்கள், முன்னாள் இந்த எலக்ட்ரானிக் தொழில்நுட்பத்தில் வேலை செய்தவர்கள், முன்னாள் ஊழியர்கள், இவங்களெல்லாம் கூப்பிடுங்க. பல நாடுகளில் இருந்தும் தொழில்நுட்ப உதவியை கேட்டு வாங்க வேண்டும், கேட்டு பெற வேண்டும், தொழில்நுட்ப உதவியை பெற வேண்டும். பல நாடுகளில் இது பற்றி விவாதத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். பல நாடுகளில் இருக்கின்ற இந்த டிஜிட்டல் தொழில்நுட்பம் பற்றிய தரவுகளை எல்லாம் எடுக்கணும். ரெண்டாவது, இந்த தொழில்நுட்பம் எங்கிருந்து பண்றாங்கிறது என்னுடைய சந்தேகம் என்னவென்றால், இவர்களுக்கு நெருங்கிய கூட்டாளி நாடாக இருக்கின்ற இஸ்ரேல் இருக்கின்ற ஏதோ ஒரு கம்பெனியாக இருக்கலாம், அல்லது அமெரிக்காவில் இருக்கின்ற சங்கி கும்பல்கள், இந்த இந்துத்துவவாதிகளாக இருக்கலாம். நிச்சயமாக இந்தியாவிலிருந்து இவங்க பண்ணலை, அங்கிருந்து தான் பண்றாங்க கொடுக்கறது. ஏன்னா மாட்டிக்கிட்டா தப்பிக்க தப்பிக்கிறதுக்கு இங்கிருந்து பண்ணலை, இந்தியாவில் எங்கிருந்து பண்ணணும் பாரு அப்படின்னு சொல்லி இந்த ஐடி இதெல்லாம் மாட்டும் பின்னாடி சட்ட சிக்கல் வரும். அதனால ஏதோ ஒரு வெளிநாட்டில இருந்தா பண்றாங்க. அங் அது யாரு எங்க பண்றாங்கிறத உளவுத்துறை மூலமாக, தனியார் உளவமைப்பு மூலமாக செய்ய வேண்டும் என்றால் உலகம் முழுவதும் இதற்கான மாபெரும் ஜனநாயக நாட்டினுடைய ஜனநாயகத்துக்கு ஆபத்து என்று சொல்லி உலகம் முழுவதும் இருக்கின்ற நல்லவர்கள், தொழில்நுட்பம் தெரிந்தவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும், அவர்களோடு பேச வேண்டும். உலகம் முழுவதும் இருக்கின்ற ஜனநாயக சக்திகளோடு பேசி இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்ப யுத்தத்தை ஆரம்பிக்க வேண்டும், நாடு ஆரம்பிக்க வேண்டும். மோடியை வீழ்த்தினால், மோடியை தோற்கடிச்சா மட்டும் பத்தாதுங்க. மோடி என்பது சித்தாந்தத்தின் ஒரு வடிவம். மோடியை தோற்கடித்தால் மட்டும் போதாது, வைக்கிற வெடி, செய்கிற யுத்தம் ஒட்டுமொத்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் அழிவை தேடித்தர வேண்டும். இந்த சங்கி ஆர் எஸ் எஸ்களுக்கு, ஒட்டுமொத்த ஆர் எஸ் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அடி, மிகப்பெரிய பேரழிவை தொடங்க வேண்டும் இந்த தொழில்நுட்ப யுத்தத்தை. அதற்காக நாம் காங்கிரஸ் கட்சி மற்றும் பல்வேறு எதிர்த்தரப்பில் இருக்கின்ற அத்தனை இந்தியா கூட்டணி கட்சிகளும் முன்னெடுக்க வேண்டும். தங்களுக்கு கிடைக்கின்ற தகவல்களை ஒருங்கிணைக்க வேண்டும். எந்த நாட்டில் எந்த இதிலிருந்து பண்றாங்க, அவங்களுக்கு எதிராக செய்யக்கூடிய மிகப்பெரிய வல்லுநர்கள் யார், எந்த கம்பெனியெல்லாம் இருக்குது, அவங்களையெல்லாம் தேடி பிடிச்சி இந்த மாதிரி ஜனநாயகத்துக்கு ஏற்பட்ட ஏற்பட்டிருக்கின்ற ஆபத்தை சொல்லி இதற்காக வாங்க வேலை செய்யுங்கன்னு சொல்லி உலகம் முழுவதும் ஒரு கருத்தியலை உருவாக்கி இந்த டிஜிட்டல் யுத்தத்தை பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக தொடங்கினால்தான் நாம் வெல்ல முடியும். தேர்தலில் வெல்லுவது மட்டுமல்ல, இதோடு பாரதிய ஜனதா கட்சிக்கு அழிவு ஆரம்பிக்க வேண்டும், அழித்தொழிக்க வேண்டும் இந்த கட்சி, இந்த சித்தாந்தங்களை ஆரம்பிச்சிருச்சு. இனி அவர்களுக்கு இனிமேல், அதாவது அசோகருக்கு பின்வந்தவர்கள் எல்லாம் திறமையற்றவர்கள், அதனால் அசோக பேரரசு அழிந்ததுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மோடி தான் எக்ஸ்ட்ரீம், அவங்களுடைய பித்தலாட்டம் தில்லு முள்ளுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரீமா இருக்காரு. அது அவரோட அவ்வளவுதான், அழிவு ஆரம்பிச்சிடும். அதற்கு பிறகு இதுக்கு மேல எதுவும் இவங்க பண்ண முடியாதுல்ல, அழிவு ஆரம்பித்து விடும். இதோடு இவர்களுடைய இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆர் எஸ் எஸ் கும்பலுடைய அழிவு ஆரம்பித்து விடும். அவங்க தெரியாம ஆடிக்கிட்டு இருக்காங்க. உலகின் வரலாறு அவங்களுக்கு தெரியாது, புராணம் மட்டும்தான் தெரியும், உலக வரலாறு தெரியாது அவங்களுக்கு. ஆனாரப்பட்ட ஹிட்லர்ல இருந்து நெப்போலியன்ல இருந்து என்ன ஆச்சு அவங்களுக்கெல்லாம் என்பதை பற்றி அவங்களுக்கு சுத்தமா தெரியாது. அவங்களுக்கு புராணம், புராண புருடாக்கள், புராணம், புராணத்தில் இருக்கின்ற ருசிகரமான கதைகள் தான் அவர்களுக்கு தெரியும். ஆகவே இந்த யுத்தத்தை முன்னெடுக்க வேண்டும்.
இன்னொரு விஷயம் நான் சொல்றேன். ஒரு அமெரிக்க ஜனாதிபதியை காட்டுறான் பாருங்க. ஒரு அமெரிக்க ஜனாதிபதி நடந்து வர்றான் பாருங்க. எப்படி ஒரு காம்பாட் பைலட்டா தன்னுடைய வே பணியை, யுத்தத்தை வெற்றிகரமாக முடித்துவிட்டு அவன் வர்ற ஸ்டைல், அவனுக்கு டீகோட் அவங்க பண்ணியிருக்க ட்ரெஸ், அந்த அவனுடைய நடை, பேச்சு, இதெல்லாம் பாருங்க. இங்கே இருக்கிற இந்தியாவினுடைய பிரதமரை பாருங்க, காவி வேட்டி கட்டிக்கிட்டு எவ்வளவு பெரிய வித்தியாசம், தியானம் பண்ணிக்கிட்டு. ஆனா இந்தியாவில் அப்படிப்பட்ட மிகச்சிறந்த தலைவர்கள்லாம் இல்லையா? இருந்திருக்காங்க. ஜவஹர்லால் நேரு, மன்மோகன் சிங், டாக்டர் மன்மோகன் சிங், குஜ்ரால், ஐ கே குஜ்ரால், லால் பகதூர் சாஸ்திரி, சந்திரசேகர், இன்னும் ராஜீவ்காந்தி. ராஜீவ்காந்தி என்னுடைய ஃபேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க மார்கரெட் தாட்சர். ரீகன் ராஜீவ்காந்தி மேல அளவற்ற பிரியம், ரொனால்டு ரீகன். இப்படி நிறைய அற்புதமான பிரதமர்கள், தகுதி வாய்ந்த பிரதமர்கள் எல்லாம் இருந்த இடத்தில் ஒரு சாமியார் வந்து உட்கார்ந்துக்கிட்டு பண்றான் பாருங்க. இந்த நாட்டினுடைய மதிப்பு, தன்மானம் எல்லாமே குப்பையா இருக்கு. அமெரிக்கன் ஜனாதிபதி நடந்து வர்ற அந்த அந்த எழுச்சி, அந்த அந்த ஒரு தோற்றம், அதெல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு. அவன் ஒட்டுமொத்த அமெரிக்காவையினுடைய பெருமையை அவன் வெளிப்படுத்துறான். ஆனா இங்கே எவ்வளவு கேவலமா வெளிப்படுத்துது பாருங்க. ஆகவே மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.